பதிவு செய்யப்பட்டு tamilaga vetri kazhagam என்று தன்னுடைய அரசியல் கட்சிக்கு பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு 2026 சட்டமன்ற தேர்தல் தான் தன்னுடைய இலக்கு என்றும் அவர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கும் ஆதரவு இல்லை என்றும் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஒப்புக்கொள்ளப்பட்ட சில திரைப்பட பணிகள் இருப்பதன் காரணமாக அது முடித்த பிறகு முழுநேர அரசியலில் ஈடுபட போவதாகவும் தெரிவித்திருக்கிறார். மீண்டும் இணைகிறார் நம்முடைய திமுகவுடைய அமைப்பு செயலாளர் திரு ஆர்.எஸ்.பாரதி அவர்கள். சார் வணக்கம். Vijay அரசியல் கட்சி தொடங்கியிருக்காரு, tamilaga vetri kazhagam அப்படின்ற பெயர் சூட்டப்பட்டிருக்கு, உங்களுடைய பார்வை?
வணக்கம். ஜனநாயகத்தில் யார் வேண்டுமானாலும் கட்சி துவக்கலாம், அது அவரவருடைய உரிமை. அதை பற்றி நான் ஒன்றும் சொல்வதற்கு இல்லை. அவ்வளவு.
tamilaga vetri kazhagam அப்படின்னு பெயர் வச்சிருக்காரு, இன்னொரு கழகம் தமிழ்நாட்டில் வரப்போகுது, உங்களுடைய
ஹலோ
சார் இணைப்பில் இருக்கீங்க. இன்னொரு கழகம் tamilaga vetri kazhagam அப்படின்னு பெயர் வச்சிருக்காரு.
சார்,
கழகம் இல்லா ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முழக்கம் இருக்கக்கூடிய நிலையில் இன்னொரு கழகம் அப்படின்ற கட்சியை Vijay தொடங்கியிருக்காரு. இது யாருக்கு எதிரான, இதுக்கு யாருக்கு எதிரான கட்சி?
அதுக்குரிய விளக்கத்தை அவர்தான் அளிக்க வேண்டும்.
உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி திரு ஆர்.எஸ்.பாரதி. அடுத்ததாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் திரு ஜி.கே. வாசன் இணைகிறார், பேசலாம். சார் வணக்கம். tamilaga vetri kazhagam அப்படின்ற அரசியல் கட்சியின் நடிகர் Vijay தொடங்கியிருக்காரு, அது தொடர்பாக உங்களுடைய முதற்கட்ட கருத்து?
ஜனநாயகத்தில் மக்கள் தான் எஜமானர்கள். அவர்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய கட்சிகளோ கூட்டணிகளோ வெற்றி வாய்ப்பை மக்கள் நம்பிக்கையோடு கொடுக்கிறார்கள். அந்த வகையிலே புதிய கட்சி தொடங்கியிருக்கும் நடிகர் Vijay அவர்களுக்கு தமாக சார்பிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கழகங்கள் இல்லாத தமிழ்நாடு அப்படின்றது ஒரு பக்கம் முழக்கம் வைக்கக்கூடிய நிலையில் இன்னொரு கழகமாக tamilaga vetri kazhagam அப்படின்றது தொடங்கியிருக்காரு Vijay, உங்களுடைய பார்வை?
நான் ஏற்கனவே சொன்னது போல மக்களுடைய முடிவு இறுதி முடிவு. மக்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்றவாறு கட்சிகளிடம் செயல்பாடுகளை வாக்காளர்கள் எதிர்பார்க்கிறார்.
உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி திரு ஜி.கே. வாசன். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கும் ஆதரவு இல்லை என்ற தெளிவான ஒரு நிலைப்பாட்டோடு 2026 சட்டமன்ற தேர்தல் தான் எங்களுடைய இலக்கு என்று Vijayயுடைய tamilaga vetri kazhagam களம் காண இருக்கிறது. Vijayயுடைய இந்த அரசியல் வருகை தொடர்பாக பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். அந்த வகையில் ஜனநாயகத்தில் யாருக்கு வேண்டாலும் கட்சி தொடங்குவதற்கான உரிமை இருக்கிறது, வரட்டும், மக்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்க்கலாம் என்ற கருத்துக்களை அரசியல் கட்சி தலைவர்கள் தெரிவித்த வண்ணம் இருக்கிறார்கள்.